ஞானியை தேடாதே, ஞானத்தை தேடு. தவமே ஜெயம் நேயர்களுக்கு வணக்கம். நீ பிரம்ம நிலையை எய்தவுடன் பிரம்மம் உனக்கான பூலோக தொடர்பை அறுத்துவிடும். உன் ஜீவ ஒளி பிரம்மத்தோடு கலந்துவிடும். கர்மம் மிகுதியாக இருந்தால் எடுத்த உடலோடு சிறிது காலம் இங்கு ஜீவித்திருப்பாய். கர்ப்பத்தில் குழந்தை தாயுடன் வளர்ந்த பிறகு வெளிவந்தவுடன் தொப்பில் குடையை அறுத்து தாய் தனியாக இயங்குவதும் குழந்தை தனியாக இயங்குவது போல் பிரம்மத்தோடு நாம் இணைந்து வளர்ந்த பிறகு ஒளியாக பிறந்து உடலில் தொப்பில் கொடியை அறுத்தது போல் உடலை விட்டு பிரிந்து பிரம்மத்தோடு இணைந்து வாழ்வோம். பிறகு ஒளி தேகம் தனியாக செயல்படும், உடல் தனியாக செயல்படும். தாய் குழந்தை பெற்ற பின்பு தாய் உடல் தனியாக செயல்படும், குழந்தை உடல் தனியாக செயல்படுகிறது. அதனால் கர்ப்பத்தில் இரண்டுமே ஒன்றாக தான் இயங்கியது. நமது தேகமும் ஒன்றன் பின் ஒன்றாக அடுக்கி வைக்கப்பட்டுள்ளது. பூமிக்கு கீழே உள்ள தட்டுகள் போல் அன்ன தேகம் மட்டும்தான் உன் கண்ணுக்கு தெரியும், மற்ற தேகங்கள் உன் கண்ணுக்கு தெரியாது. ஏனென்றால் அன்ன தேகத்தில் உள்ள கண்களால் அன்ன தேகத்தை மட்டுமே பார்க்க முடியும், மற்ற தேகங்களை பார்க்க முடியாது. மற்ற தேகங்களை ஞானக்கண் கொண்டே பார்க்க முடியும். ஞானம் என்றால் ஒளி, ஒளியை கொண்டு ஒளி தேகத்தை காணலாம். குழந்தை பேறு பெற அதற்கு உண்டான வழிமுறைகள். இரவில் ஆண் ஒரு ஸ்பூன் கசகசாவை பாலில் கொதிக்க வைத்து அருந்த வேண்டும். பகலில் பெண் இரவில் ஊற வைத்த உலர் திராட்சையை இருபது கிராம் அளவில் காலையில் வெறும் வயிற்றில் வயிற்றில் உண்டு அந்த தண்ணீரையும் அருந்த வேண்டும். இதை ஒரு மண்டலம் இருவரும் கடைபிடிக்க வேண்டும். வெள்ளிக்கிழமை தவறாமல் போகம் செய்ய வேண்டும். பரணி, பூரம், பூராடம் நட்சத்திரம் வரும் நாளில் தவறாமல் யோகம் கடைபிடிக்க போகம் கடைபிடிக்க வேண்டும். வளர்பிறை உத்தமம், தேய்பிறை மத்தியமம். இருவரும் மாதுளை, முருங்கை இலை, கமலா ஆரஞ்சு, மல்லி இலை, பாதாம், பிஸ்தா, முந்திரி எல்லாம் மிக முக்கியமாக உணவில் சேர்க்க வேண்டும். திருச்சி மலைக்கோட்டை, கும்பகோணம் திருக்கருகாவூர், திருச்சி அரங்கன், குலசாமி முன்னோர்களின் ஆசியும் இந்த கோயில்களில் தரிசனமும் செய்தால் குழந்தை வரம் கிடைக்கும். சிறு எறும்பு உன்னை கடித்தால் நீ உடனே தாழாமல் அது தட்டி விடுகிறாய். நீ எறும்பை விட ஆயிரம் மடங்கு பெரியவன்தான், இருந்தாலும் ஒரு சிறு எறும்பின் கடியை தாங்க முடியவில்லை. அதுபோல் பிரம்மம் பிரம்மாண்டம்தான், ஆனால் அந்த பிரம்மாண்டம் பக்தி எனும் எறும்பின் கடியை தாங்கிக் கொண்டு இருக்காது. அதனால தான் பக்தனுக்கு மட்டும் தரிசனம் கிடைக்கிறது. பக்தன் மட்டுமே பக்தியால் பிரம்மத்தை எறும்பு போல கடிக்கிறான். பிரம்மம் அதை தாழாமல் அவனுக்கு அருள் புரிகிறது. பக்தி என்றால் அனைத்தும் சுக துக்கங்களை விட்டுவிட்டு அவன் கதைகளை கண்டு கேட்டு உருகுவது, அவன் நாமம் கேட்டு புல்லரிப்பது மட்டுமே. உடல் சுகத்தை விட்டு உடலை விட்டு யோகத்தில் பிரம்மத்தில் திளைத்திருப்பது, இவைகளால் மட்டுமே நாம் பிரம்மத்தை அணுக முடியும். இரத்தக்கட்டு மூளைக்கு செல்லும் பாதையில் இரத்தக்கட்டு, உடலில் எந்த பாகத்தில் இரத்தக்கட்டு இருந்தாலும் கருஞ்சீரகம் பொடி வைத்து தினம் ஒரு ஸ்பூன் இரவில் அரிந்துவிட்டு படுக்கவும், உடனே குணமாகும். சிறு நீர் பிரச்சனை தீர வல்லாரைக்கீரையை ஜூஸ் செய்து அப்படியே குடிக்கவும். ஞான ஞான சக்தியும் கூடும், ஞாபக சக்தியும் கூடும். துத்தி இலையை அரைத்து நெல்லி அளவு மோரில் கலந்து அருந்தி வர உள் மூலம் வெளி மூலம் குணமாகும். பிபி குறைய தினமும் ஐந்து வெண்டைக்காயை கடித்து மென்று தின்று வரவும். சுரக்காய் ஜூஸ் தினமும் குடித்து வரவும். உப்பை குறைக்க வேண்டும். மல்லி இலை, அகத்திக்கீரை, மஞ்சள் பூசணிக்காய், கோவக்காய், துளசி இவைகளை உபயோகிக்க வேண்டும். பேக்கரி ஆயில் ஐட்டங்கள் கூடாது. திருமண தோஷம் அகல மதுரை வடக்கு மாசி வீதி மேல் மாசி வீதி சந்திப்பில் உள்ள நேரு ஆலகால சுந்தர விநாயகர் கோயில் உள்ளது. இங்கு சென்று வயதுக்கேற்ப மஞ்சள், பதினாறு வயது என்றால் பதினாறு விரலி மஞ்சள் தாலி கயிற்றில் கட்டி விநாயகருக்கு வெள்ளிக்கிழமை அன்று அணிவிக்க வேண்டும். அவ்வாறு செய்தால் திருமண தோஷம், மாங்கல்ய தோஷம் இரண்டும் திருமண தோஷம் அகலும். இங்கு கன்னி பெண்கள் மட்டுமே இதை செய்கிறார்கள். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் செய்யவும். ஒரு நாளைக்கு மனிதன் விடும் சுவாச கணக்கு காலை ஆறு டு ஆறு நாற்பது மூலாதார நாடியில் காற்று இயங்கும். சுவாச அளவு அறநூறு. ஆறு நாற்பது டு ஒன்று இருபது சுவாசிஸ்தானம் அன்ன தேகத்தில் இயங்கும். காற்றின் அளவு ஆறாயிரம். ஒன்று டு இருபது இரவு எட்டு மணி வரை மணிப்பூரகத்தில் மனோமய கோஷத்தில் இயங்கும். காற்றின் அளவு ஆறாயிரம். இரவு எட்டு டு ரெண்டு நாற்பது வரை அநாகத்தில் பிராணமய கோஷத்தில் இயங்கும். காற்றின் அளவு ஆயிரம். ரெண்டு நாற்பது டு மூணு நாற்பது வரை விசுத்தில் விஞ்ஞானமய கோஷத்தில் இயங்கும். காற்றின் அளவு ஆயிரம். மூணு நாற்பது டு நாலு ஐம்பத்தி நாலு வரை ஆக்ஞையில் ஆனந்தமய கோஷத்தில் இயங்கும். காற்றின் அளவு ஆயிரம். நாலு ஐம்பத்தி நாலு டு ஆறு மணி வரை சகஸ்ரத்தில் வெட்டவெளியில் பிரம்மத்தில் இயங்கும். காற்றின் அளவு ஆயிரம். அதனால தான் இந்த நேரம் பிரம்ம முகூர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. மொத்தம் இருபத்தோராயிரத்தி அறநூறு சுவாசம் மனிதன் ஒரு நாளைக்கு சுவாசம் செய்கிறான். மேரு மலை சிதறி ஐந்து துண்டுகளாக பூமியில் விழுந்தன. அவை வைரக்கல் கொடுமுடி, சிவப்புக்கல் திருவண்ணாமலை, மரகதக்கல் திரு ஈங்கோமலை, தொட்டியம் திருச்சி மாவட்டம் மண் வேட்டியில் உள்ளது, மணவேட்டியில் உள்ளது. நீலக்கல் பொதிகை மலை, பாபநாசம் அருகில் மாணிக்கம் வாட்போக்கி, ஐயர்மலை குளித்தலை அருகில் கடம்பர் கோயில். திருவெண்காடு திருத்தலத்தில் அம்பாளின் பெயர் பிரம்ம வித்யாம்பிகை. இந்த அம்மன் சன்னதிக்கு அருகில் பிரம்ம சமாதி உள்ளது. பிரளயம் தோன்றி பிரம்மம் பிரம்மன் அழிவது இந்த தலத்தில் தான். பிரம்மனுக்கே அழிவு. பார்த்து கொள்ளுங்கள், யுகத்துக்கு யுகம் ஒவ்வொரு பிரம்மம். அந்த பிரம்மனே ஜீவசமாதியில் இருக்கிற கோயில் அது. வணக்கம்.